என் பேர் மோதிரம் பொன்னுச்சாமி, விருதுநகர் மாவட்டம் சில்லுத்தூர் தொகுதி வத்திராயிருப்பு நாலாவது வார்டு ஆகாசம்பட்டி.
வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வத்திராயிருப்பு ஒன்றியத்தின் மோதிரம் பொன்னுச்சாமி இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த இயக்கத்தில் அக்டோபர் பத்தாம் தேதி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கருணாநிதி பிரிஞ்சு வந்து அக்டோபர் பதினேழாம் தேதி கட்சி ஆரம்பித்தார். அன்னைக்கு எனக்கு வயசு பதினாலு வயசு. முத முதல் தாமரைக்கொடி ஏற்றினார். அன்னைக்கிலேருந்து இன்ன வரைக்கும் இந்த இயக்கத்தில் இருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலாந்தேதி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைஞ்சிறாரு. அப்புறம் புரட்சி தலைவர் அம்மா வந்து அதுக்கடுத்து அந்த கட்சியை காப்பாற்றினாங்க. அதுக்கடுத்து புரட்சி தமிழர் எடப்பாடியார் சீலத்து சேலத்தின் சிங்கம், எங்கள் தங்கம், மன்னாதி மன்னன், நாடோடி மன்னன், மாட்டுக்கார வேலன், தாய் தாய்க்கு பிந்தாரம், தாய் சொல்ல தட்டாதே, தாய்க்கு தலைவன் என்ற குடும்ப தலைவன், ஒளி விளக்கு விவசாயி என்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அன்னைக்கே கண்டுபிடிச்சிருக்காரு. விவசாயி என்ற புரட்சி தமிழர் எடப்பாடி என்ற அவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. ஆகையால் இந்த தொகுதி அவர் இப்போ இரநூத்தி நூற்றி எண்பத்தி மூணு தொகுதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பிரச்சாரம் சுற்றி முடிச்சு விட்டார். இந்த வட்டம் எப்போயுமே புரட்சி தமிழர் புரட்சி த தலைவர் எம்ஜிஆர் சத்திய ச சத்யா சத்யா ஸ்டுடியோவில் ம இது எல்லாம் நடத்துவாங்க. இந்த வட்டம் புரட்சி தலைவர் அம்மாவும் ராயப்பேட்டையில் தலைமை கழகத்தில் இது கட்சி நாமினேஷன் கட்ட சொல்லுவாங்க. புரட்சி தமிழர் எடப்பாடி டிசம்பர் பதினஞ்சாம் தேதி இந்த வட்டம் முன்கூடியே கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஆரம்பிச்சு சொல்லிட்டாங்க. முத நாளே ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது பேர் கட்டியிருக்காங்க. அதில் தமிழ்நாட்டிலே முதல்ல அப்ளிகேஷன் வாங்கினது நான் இந்த மோதிரம் பொன்னுச்சாமி தான் வாங்கி நான் தான் கட்டியிருக்கேன். இப்போ சில்லுத்தூர் தொகுதி தனி தொகுதி, அதுக்கு நான் தான் முதல்ல அப்ளிகேஷன் கட்டியிருக்கேன். ஆகையால் இந்த வட்டத்தில் எவ்வளோ எதிர்ப்பு இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நல்லா அலையன்ஸ் வராரு. நேற்றே சொல்லிட்டாங்க, அது யார் நம் யாரும் நீங்கள் பயப்பட வேண்டாம், அலையன்ஸு நல்ல அலையன்ஸ் வரும். யார் யார் நேற்றே அவரை கூப்பிட்டாரு. புரட்சி தமிழர் எடப்பாடியார் எந்த வட்டத்தில் எந்த மாற்றம் கிடையாது. எவ்வளோ இது வந்தாலும் அவர் வந்து செஞ்ச சாதனை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் செஞ்ச சாதனை நிறையா இருக்குது. புரட்சி தலைவர் அம்மா செஞ்ச சாதனை இருக்குது. புரட்சி தலைவர் அம்மா செஞ்சது ஆடு கொடுத்துருக்காங்க, மாடு கொடுத்துருக்காங்க, அரிசி கொடுத்துருக்காங்க, லேப்டாப் கொடுத்துருக்காங்க, ஊட்டி கூட்டி ஊட்டி வண்டி கொடுத்துருக்காங்க, குடிநீர் கொடுத்துருக்காங்க, அம்மா சிமெண்ட் கொடுத்துருக்காங்க. முதல்ல அம்மா உணவு வந்து பெரிய இது, அம்மா உணவு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி அதே மாதிரி புரட்சி தமிழர் எடப்பாடியார் வந்து பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்திருக்காங்க. அந்த கொரோனாவில் வந்து ஏகப்பட்ட கொரோனாவில் ம மக்கள் உளுந்து உளுந்து மரணம் அடைஞ்ச நேரத்தில் அவரும் அவர் கூட இருந்த விஷய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்காங்க. ஒன்றாந்தேதி மூ மூணு வருஷம் வேலைக்கு ஆஃபீஸுக்கு வேலை போல் ஒன்றாந்தேதி கரெக்டாக வந்து சம்பளத்தை அனுப்பிடுவாங்க. அவ்வளோ இந்த கட்சியை காப்பாற்றினாங்க, நாட்டு மக்களை காப்பாற்றினாங்க. எவ்வளோ வெள்ளம் இருந்தாலும் சரி வெள்ளத்தை போய் நேரடியாக போய் பார்ப்பார். எப்படி எம்ஜிஆர் எப்படி பார்த்து பார்க்குறாரோ அதே மாதிரி அம்மா எப்படி பார்த்து நாட்டை காப்பாற்றுறாங்களோ அதே மாதிரி புரட்சி தமிழர் எடப்பாடி வர்றாரு. அம்மா உணவு அவர் கொண்டு மட்டுமில்லை, இவர் வந்து ரேஷன் கார்டுக்கு எதிர்கட்சி ஸ்டாலின் அவர் இருக்கும்போது ஒரு ரேஷன் கார்டுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுக்க சொன்னார். அதே மாதிரி புரட்சி தமிழர் எடப்பாடி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா முழு தாள ஐநூறு தாள எண்ணி கொடுத்தாரு. ரேஷன் கடையில் ஏமாற்றி ஒன்றும் வெளியே கவரில் வச்சு கொடுக்கல, கையில் வச்சே கொடுத்தாரு. புரட்சி தமிழர் எடப்பாடி பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்திருக்காரு. அதில் நாட்டு மக்களுக்கு நிறைய உதவி செஞ்சிருக்காரு. இந்த அரசை விட இதை விட ரொம்ப இவர் நல்லா எடப்பாடி நல்லா உறுதியாக நாட்டு மக்களை செய்ய உறுதியாக செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு நாட்டு மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எலெக்ஷன் வந்தாலும் நாளைக்கு எலெக்ஷன் வந்தாலும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் Tamil Nadu chief minister C M C M என்று உறுதியாக இருக்கு, எந்த மாற்றம் கிடையாது. என் பேர் மோதிரம் மனோஜ். நன்றி, வணக்கம்.
புரட்சி தமிழர் எடப்பாடியார் எத்தனை தொகுதியில வென்றெடுப்பீங்க?
அதாவது புரட்சி தமிழர் வந்துட்டு அவங்க சொல்லியிருக்காங்க இரநூத்தி பதினஞ்சு தொகுதிக்கு மேலே நம்ம வின் பண்ணணும்னு சொல்லியிருக்க சொல்லியிருக்காரு ஐயா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எங்கள் தொகுதியில் நான் மனு கட்டியிருக்கேன், சின்னத்தூர் தொகுதியில் த கட்டியிருக்கேன். அது சின்னத்தூர் தொகுதியில் வந்துட்டு எப்பயுமே புரட்சி தமிழர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொந்த கோட்டை, புரட்சி தமிழர் புரட்சி தமிழர் எடப்பாடியும் சொந்த கோட்டை. அது எந்த காலமும் மொத்தத்திலே தமிழ்நாட்டில் நாலு தொகுதிக்கு வின் பண்ணும்போது அது எங்கள் தொகுதி ஏடிஎம்கே தாமரக்கனி அந்த காலத்தில் வின் பண்ணியிருக்காரு. அது மாதிரி எந்த எப்பயும் இந்த மட்டும் மா எவ்வளோ இதாக இருந்தாலும் மான்ராசா எம்எல்ஏ இருந்தார், இந்த ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்காரு. அதில் எப்பயுமே புரட்சி தமிழர் எடப்பாடிங்கிற உறுதியாக இருக்குது, எந்த மாற்றம் கிடையாது. தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இரநூத்தி பதினஞ்சு தொகுதி வின் பண்ணுவார். இதில் எந்த அலையன்ஸோடு சேர்ந்து வின் பண்ணுவார். இரநூத்தி இருபத்தெட்டு தொகுதி ஏடிஎம்கே தனி தொகுதி செழிக்கும், இதில் எந்த மாற்றம் கிடையாது, உறுதியாக இருக்குது.
கொரோனா காலத்துல அரசு ஊழியர்களுக்கு தாமதமின்றி ஊதியமெல்லாம் வழங்கியிருக்காரு. அப்ப அரசு ஊழியர்கள் எல்லாருமே உங்களுக்கு உறுதுணையா இருக்காங்களா?
அரசு ஊழியர் வந்துட்டு இப்போ ரொம்ப இதாக இருக்காங்க. அவங்க வந்துட்டு கொரோனா காலத்தில் எடப்பாடி அவர்களுக்கு நிறைய செஞ்சிருக்காரு, நிறைய அந்த மாதிரி நாட்டு மக்களை காப்பாற்றினாரு. அது எந்த மாற்றம் கிடையாது, உறுதியாக இருக்கு. இந்த வட்டம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
Thank you. நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.